அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய கதையின் தொடர்ச்சியா நேத்து போர் முடிஞ்சிருச்சு. முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் போர் நடந்து முடிஞ்சிருச்சு. முருகப்பெருமான் வேலெறிஞ்சு மாமரமா நின்ன சூரபத்மனை ரெண்டாக பிளந்து ஒன்று சேவலாகவும் இன்னொன்னு மயிலாகவும் மாத்தி சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் மாத்திக்கிட்டாரு. பிளந்த இரண்டு மாமர துண்டுகளும் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, கதிர்காமத்து பக்கத்துல இருக்க ஏமகூடம், அங்க இருந்து திருச்செந்தூருக்கு வந்து விழுந்ததாம். அதாவது அந்த மரம் அவ்வளவு நீளமா இருந்ததாம். அதனாலதான் திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் மிக சிறப்பா கொண்டாடப்படுது. இப்போ போர் முடிஞ்சிருச்சு, சூரபத்மன் அழிஞ்சாச்சு, தேவர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டாச்சு. இப்போ தேவர்கள் தங்களையெல்லாம் காப்பாத்துன்னு முருகப்பெருமானுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முருகப்பெருமான் கிட்ட இல்லாததுன்னு ஒண்ணு ஏதாவது இருக்கா என்ன? பதவிக்கு ஆசைப்படாதவரு, செல்வங்கள் அவர்கிட்ட கொட்டி கிடக்குது, அப்புறம் என்னதான் கொடுக்கறது அப்படின்னு யோசிச்சு தன் குல மகளையே கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க தேவர்கள். தேவேந்திரனோட மகளான தெய்வ யானையே மணமுடித்து தருவதாக முடிவு செஞ்சு தேவேந்திரன் இந்திராணி தம்பதிகள் முருகனோட அம்மை அப்பனான சிவன் பார்வதிய பார்த்து திருமண விஷயமா பேசுறாங்க. அதற்கு மனமுவந்து சிவன் பார்வதி தம்பதியும் சம்மதிச்சிடுறாங்க. இப்போ வெகு விமரிசையாக சிறப்பாக முருகனுக்கும் தெய்வ யானைக்கும் திருக்கல்யாண ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. பூலோகத்துல இன்றைக்கு திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லப்படுகிற இடத்துலதான் திருக்கல்யாண வைபவத்துக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பிட்ட நாளும் வந்தது. அதாவது பங்குனி உத்திர திருநாள், அந்த நாளும் வந்தது. அந்த நாள்ல தேவாதி தேவர்கள் புடைசூழ, தேவதைகளெல்லாம் பூமாரி பொழிய, பிரம்மதேவரே வேத மந்திரங்கள் ஓத, முப்பெரும் தேவர்களும் தேவிகளும் சூழ்ந்து நின்னு வாழ்த்துக்கள் பாட, முருகப்பெருமான் தெய்வ யானையோட கழுத்துல தாலி கட்டி தன்னுடைய மனைவியா ஏத்துக்கிட்டாரு. இந்த தெய்வீக திருமணத்தை எல்லோரும் கண்டு ரசித்து எல்லா கடவுளுடைய அருளையும் பெற்றாங்க பக்தர்கள். இப்போ கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. அவங்க அவங்க அதாவது கைலாயத்துல வைகுண்டத்திலையும் பிரம்மலோகத்திலையும் தேவலோகத்திலையும் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ முருகப்பெருமான் பார்த்தாரு, தெய்வயானையை கல்யாணம் பண்ணியாச்சு. இப்போ பூலோகத்துல பார்த்தா அங்க ஒருத்தி முருகப்பெருமானே தன்னுடைய கணவனா வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் பக்தி சிரத்தையோட ஒழுக்க நெறியோட வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தன்னை நோக்கி நியாயமான கோரிக்கையோட தீவிரமான பக்தி செலுத்துற ஒருத்தவங்களை நம்ம கைவிடலாமா?
அதனால முருகப்பெருமான் அந்த பெண்ணையும் ஏத்துக்க முடிவு செஞ்சாரு. அவங்க வேற யாரும் இல்லைங்க, நம்ம இப்ப கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற வள்ளி அம்மா தான். ஆமா, எப்படி தெய்வ யானை தேவ குலத்துல பிறந்து தேவேந்திரனுக்கும் இந்திராணிக்கும் மகளாக வந்து முருகப்பெருமானை மணமுடிச்சுக்கிட்டாங்களோ, அதே போல பூலோகத்துல ஒரு காட்டு ராஜாவுக்கு, அதாவது மலையில இருக்கக்கூடிய காட்டு ராஜாவுக்கு மகளாக பிறந்திருந்தாலும் முருகன் மேல மிக தீவிரமான பக்தி கொண்டு அவரையே கணவனா அடையணும்னு அனுதினமும் வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க வள்ளி. இப்போ முருகன் பார்த்தாரு, தன்னுடைய அண்ணனான விநாயக பெருமான கூப்பிட்டாரு. அவரை கூப்பிட்டு, அண்ணா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு. என்ன தம்பி சொல்லு. இப்போ பூலோகத்துல இங்க பாரேன், இங்க வள்ளின்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவ என்ன நோக்கி ரொம்பவும் தீவிரமான பக்தி செலுத்தி என்னையே அடையணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறா. நானும் அவளை ஏத்துக்கலான்னு முடிவு செஞ்சுட்டேன். அதனால அதற்கு நீ துணை செய்யணும். நீ என்ன செய்ய, யானை வடிவம் எடுத்து அந்த பொண்ணு தனியா இருக்கும்போது நீ போய் பயமுறுத்து. அப்போ நான் வந்து அவங்கள காப்பாத்துற மாதிரி காப்பாத்துவனா, நீ என்னை பார்த்து பயந்து ஓடுற மாதிரி ஓடிடுவியா. உடனே அந்த பொண்ணோட மனசுல இடம் பிடிச்சு நான் கல்யாணம் பண்ணிக்குவேனா அப்படின்னு முருகப்பெருமான் சொல்றாரா. விநாயகருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? ஆஹ்? முழுமுதற் கடவுள் விக்னங்கள் தீர்க்கும் விநாயகர்னு உலகமே போற்றி புகழ்ந்துகிட்டு இருக்கிற எனக்கு கொடுக்கிற வேலையா தம்பி இது அப்படின்னு கேட்டாராம் விநாயகர். தம்பிக்காக இதை கூட செய்ய மாட்டியா அண்ணா அப்படின்னு முருகன் கேட்டதும் சரி செய்யறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு விநாயகர். அவங்க போட்ட திட்டப்படியே விநாயகர் பூலோகத்துக்கு வந்து வள்ளி தனியா இருக்கும்போது காட்டு யானை ரூபம் எடுத்து வள்ளிய துரத்த ஆரம்பிக்கிறாரு. இப்போ வள்ளியும் பயந்து நடுங்கி ஓடுறாங்க. என்னதான் மலையில இருக்கக்கூடிய காட்டுல வாழ்ற பெண்ணா இருந்தாலும், விலங்குகளை பார்த்து பழக்கப்பட்ட பொண்ணா இருந்தா கூட ஒரு காட்டு யானைய தனியா பார்க்கும்போது யாருக்கா இருந்தாலும் ஒரு பயம் ஏற்படும். அதுதான் வள்ளிக்கும் நடந்தது. அந்த யானைய பார்த்து ரொம்பவும் பயந்து போய் ஓட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு கூன் விழுந்த, கையில கோல் ஊன்றிய, தோளெல்லாம் சுருங்கிய, தலையெல்லாம் நரைத்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு கிழவனார் வராரு. வந்தவரு தன் கையில இருந்துச்சு இல்லையா கோலு, அந்த கோலை எடுத்து சு சு அப்படின்னு அந்த யானையை விரட்டுறாராம். அந்த காட்டு யானையும் அந்த கிழவனார பார்த்து அவரோட கோலுக்கு பயந்து ஓடி போயிடுச்சாம். இதெல்லாம் சொன்னா நம்மளால நம்ப முடியுமா? ஆனா அந்த காலத்துல இதுதான் நடந்தது. வள்ளி அம்மாவும் இதை நம்புனாங்க. காட்டு யானை பயந்து ஓடின உடனே தன்னை காப்பாத்தின அந்த கிழவனாரை விழுந்து வணங்குனாங்க. நீங்க கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும், உங்களுக்கு நான் விருந்து உபசாரம் செய்யணும் அப்படின்னு வணங்கி அவரை வீட்டுக்கும் கூட்டிட்டு போய் விருந்து உபசாரமும் செஞ்சாங்க வள்ளி. ஐயா, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, என் உயிரையே காப்பாத்திருக்கீங்க, உங்களுக்கு நான் என்ன வேணாலும் நீங்க என்ன கேட்டாலும் என்னால முடிஞ்சதை நான் தரேன் அப்படின்னு வள்ளி சொல்றாங்க. வள்ளி அப்படி சொன்னதும் முருகன் என்ன சொன்னாரு தெரியுமா? அதாவது கிழவனா வந்த முருகன் என்ன சொன்னாரு தெரியுமா? எனக்கு நீ கொடுக்குற எந்த பரிசும் வேண்டாமா, எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு கேட்டாராம் அந்த கிழவனார். இதை கேட்ட அதிர்ச்சியான வள்ளி, என்ன நான் வேணுமா அப்படின்னு கேட்டாங்களாம். ஆமா, நீ தானே உன்னால முடியறத எனக்கு தரேன்னு சொன்ன, உன்னை உன்னால கொடுக்க முடியாதா? உன் உயிரையே காப்பாத்துன எனக்கு உன்னை கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டாராம் முருகப்பெருமான். கொஞ்சம் யோசிச்சு பார்த்த வள்ளி அந்த திருமணத்துக்கு சம்மதிச்சுட்டாங்க. உடனே கிழவனாருக்கு, அதாவது கிழவனாரா வந்த முருகனுக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு. வள்ளியும் இந்த விஷயத்த போய் தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட சொல்லி இதுக்குள்ளார இருக்கிற நியாயத்தை சொல்லி அவங்களையும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறாங்க. இப்போ அவங்களோட சக்திக்குட்பட்ட அளவு வெகு விமரிசையாக திருமண ஏற்பாடுகளும் நடக்குது. சர்வ அலங்கார பூஷிதையா வள்ளியும் மணமேடைக்கு வராங்க. அங்க வந்து பார்த்தா மணமகனா உட்கார்ந்து இருக்கிறது கிழவனார் இல்ல, மிகவும் பேரழகா தேவாதி தேவர்களே தோற்று போகிற அளவுக்கு ஒரு பேரழகனா, மன்மதனா, ஒரு சிறந்த ஆண் மகனா கம்பீரமா ஒரு இளைஞன் உட்கார்ந்திருக்கிறாரு. இத பார்த்து எல்லாருக்கும் ரொம்பவும் குழப்பம். வள்ளி அதுக்கு மேல அதிர்ச்சி அடையறாங்க. என்னடா இது, நம்ம கிழவனார் கிட்ட தானே கல்யாணம் பண்ணிக்கிறதா ஒத்துக்கிட்டோம், ஆனா இங்க உட்கார்ந்து இருக்கிறது ஒரு இளைஞன் உட்கார்ந்து இருக்கிறாரே அப்படின்னு கேட்டதும் முருகன் தன் விளக்கம் கொடுத்தாரு. உன்னுடைய பக்தியை மெச்சியே உன்னை சோதிக்கிறதுக்காக நானும் எங்க அண்ணனும் யானையாவும் கிழவனாவும் வந்தோம். உன்னுடைய மனசை கவர்றதுக்காக தான் இந்த சின்ன திருவிளையாடல் நடந்தது அப்படின்னு அவங்களுக்கு எடுத்து சொல்லி வள்ளியின் மனசையும் மாத்தி மனப்பூர்வமா அவங்களோட பெற்றவர்களும் ஆசீர்வாதம் பண்ண கோலாகலமா நடந்தேறியது வள்ளி முருகன் திருமணமும். இது மேல்லோகத்துல இருக்கிற தெய்வ யானைக்கு தெரிய வந்தது. என்னதான் தெய்வ பெண்ணா இருந்தாலும் தன் கணவன் தான் இருக்கும் போதே இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எந்த பொண்ணாவது சம்மதிப்பாளா? அதுதான் அங்கேயும் நடந்தது. தெய்வ யானைக்கு ரொம்பவும் கோபம் வந்து முருகப்பெருமான் கிட்ட சண்டை போட்டாங்களாம். அப்ப முருகப்பெருமான் பொறுமையா சொன்னாரு. என்ன சொன்னாரு? தெய்வ யானை கோவப்படாத, போன ஜென்மத்துல நீயும் வள்ளியும் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி அப்படின்னு பூலோகத்துல பிறந்து நீங்க ரெண்டு பேருமே என்னையே கணவனா அடையணும்னு என்னை நோக்கி பக்தி செலுத்துனீங்க. ஒரே ஒரு வித்தியாசம் என்ன? நீ அனுதினமும், அதாவது தூங்குறியோ சாப்பிடுறியோ அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம எல்லா நேரமும் என்னையே துதித்து என்னை அடையணும் அப்படின்னு நீ வேண்டிக்கிட்டதுனால இந்த பிறவியில தேவலோகத்துல தேவேந்திரனோட பெண்ணாக பிறந்து தெய்வீக திருமணமா என்ன வந்து அடைஞ்ச. உன்னுடைய தங்கையா இருந்த சுந்தரவள்ளி பூஜை நேரத்துல மட்டும் பூஜா அனுஷ்டானங்கள் தவறாம சரியா ஒழுக்க நெறியோட பூஜை பண்ணி என்னை அடையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அதனால பூலோகத்துல பிறந்து இன்னைக்கு என்ன வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. ஆக நீ இச்சா சக்தி, அவங்க கிரியாசக்தி, என் கையில இருப்பது ஞான சக்தின்னு சொல்லப்படுகிற வேல். ஆக நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுதான் நான் அப்படின்னு விளக்கம் கொடுத்ததும் தெய்வ யானைக்கும் கோபம் தணிஞ்சது. அப்போ வள்ளி தேவசேனா சமேதரா சுப்பிரமணிய சுவாமியா நமக்கெல்லாம் காட்சி கொடுத்தாரு எல்லாம் வல்ல முருகப்பெருமான். இந்த வைபவம் நடந்த நாள் தான் இன்று. இன்று நம்மை சுற்றி இருக்கிற எல்லா கோயில்களையும் வள்ளி தெய்வ யானை சமேத முருகனோட திருக்கல்யாணத்தை நாம எல்லாரும் தரிசனம் பண்ணி இருப்போம். எல்லா நலமும் வளமும் கிடைக்க வேண்டும், முருகன் அருள் பெருக வேண்டும். இவ்வளவு நாள் எங்களுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும், எங்களை ஊக்குவித்த அனைவருக்கும், எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எல்லாம் வல்ல முருகப் பெருமானையும் வணங்கி இத்துடன் கந்த புராணத்தை நிறைவு செய்கிறோம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்ஞை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. நன்றியுடன் Sowndharya Cabilan.